போதும். இது ஃபுல்லாக டெலிட் ஆயிடும்.
மீண்டும் எடுக்காதீங்க மண்ணால் என்ன பண்ணுவாங்க?
நான் பேசினா மறுபடியும் சிறப்பு.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
மந்திரம் பேசுகிறேன், மந்திரம்.
வஅலைக்கும் ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்பான ஹாஜிகளே, ஹாஜியாக்களே, அல்லாஹ்வுக்கு மிக பொருத்தமானவர்களே, ஹஜ்ஜி செய்வதற்காக வந்திருக்கிறோம் அல்லாஹ்வுடைய அழைப்பை ஏற்று. இன்ஷா அல்லாஹ் மக்காவில் அதிகமாக தவாப் செய்தோம், உம்ரா செய்தோம், நிறையாக்க துவா செய்தோம். அங்கே தங்கி முடித்துவிட்டு இன்ஷா அல்லாஹ் மதினமா நகரம் வந்து இன்று ஒரு நாள் முடிந்து இரண்டாவது நாள் ஆகிவிட்டது. இன்ஷா அல்லாஹ் இங்கே செய்யக்கூடிய அமல்கள் எல்லாம் ஹஜரத் அவர்கள் சிறப்பாக சொன்னார்கள். உஹது உஹதுடைய யுத்தத்துடைய பற்றி உஹதில் வந்து நம்ம வெற்றியை கண்டு தோல்வியை கண்டோம். அது எதனால் என்றால், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அமீரை நியமிக்கும் போது ஒரு அமீர் சொல்லுவ அமீர் சொல்லை கேட்காத நடந்த சக்தி தான் அந்த போரில் என்ன வெற்றியை கண்டு தோல்வியை கண்டோம். ஏன்னு சொன்னால், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மலைக்கு மேல் உளவு பார்ப்பதற்காக அமர்ந்திருந்த நேரங்களில் என்னுடைய கட்டளை வராத வரையில் நீ கீழே இறங்கக்கூட கட்டளை இட்டாங்க. அந்த கட்டளையை மீறி ஏன் தான் போர் முடிஞ்சு போச்சு, கீழே அந்த பொருள்கள்லாம் போட்டு போயிட்டாங்க. சஹாபாக்கள் என்ன செஞ்சு கீழே இறங்கிட்டாங்க. கீழே இறங்கின ஒண்டியும் மேலே பார்த்தான், கீழே ஒரு சஹாபாக்களும் மேலே பார்க்கும் போது யாருமே இல்லையே, கீழே போ போர் முடிஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்க சஹாபாக்களும் வந்தாங்க, கீழே இறங்கிட்டாங்க. இறங்கி அந்த பொருளை இறங்கும் போது மக்கத்து காவிரியில் என்ன செஞ்சாங்க தெரியாது, சுற்றி வளைச்சி வந்து அடிச்சுட்டாங்க. அதோடைய இழப்பு பெரிய இழப்பு, கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. எழுபத்தி ரெண்டு சஹாபாக்களை இழந்தோம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறிய தந்தை ஹம்ஜா ரலியல்லாஹு அன்ஹு இழந்தோம். அந்த மண்ணில் தான் ஈரக்களை கத்தி ஈரக்களை கடிச்சு துப்பிய மண்ணு. இந்தாங்கிற பெண்மணி என்ன செஞ்சா தெரியுமா? பல வருடத்துக்கு முன்னால் ஒரு கருப்பு இனத்தை சேர்ந்த ஒரு அம்பாள் மைய தடவி பயிற்சி கொடுத்து அம்பை வீசி ஈரக்கொலை கடிச்சு துப்பிய மண்ணு தான் உஹது மலை. அந்த இடத்துக்கு நாளைக்கு போவோம் இன்ஷா அல்லாஹ். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி காலம் வரையில் ஹம்ஜா ரலியல்லாஹு அன்ஹை மறக்க முடியவில்லை. இந்தாங்கிற பெண்மணி என்ன செஞ்ச, எல்லாம் மக்கத்தில் எல்லாம் ஈமான் கொள்றாங்க. ஈமான் கொள்ளும்போது அந்த பொண்ணு வரிசையில் வந்து நிக்குது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்து போயிட்டாங்க. உன்னை பார்க்கும் போதெல்லாம் என் சிறிய தந்தை ஹம்ஜா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய யாபகம் வந்து கொண்டே இருக்கிறது. அதனால் எனக்கு பின்னாடி உள்ளவர்கள் சொல்லிக் கொடுப்பார்கள் அப்படின்னு எந்திரிச்சு போயிட்டாங்க. ஏன்னு சொன்னா, ஹம்ஜா ரலியல்லாஹு அன்ஹு மக்காவிலேருந்து மதீனாவுக்கு புறப்பட்டு வரும்போது ஒவ்வொரு நடியும் அங்கே மக்காவில் பெரிய பிரச்சனை நடக்கும். ஒவ்வொரு பிரச்சனையிலும் மக்க அபூஜாஹில் கூட்டத்தார்கள் வன்முறை செய்வார்கள். அந்த நேரங்கள் எல்லாம் போய் ஹம்ஜா ரலியல்லாஹு ஒவ்வொரு நடையும் அவங்களை காப்பாற்றுவார்கள். ஏன் இங்க இருந்து இந்த மக்கத்து மண்ணில இருந்து நீங்க ஏன் சிரமப்படுறீங்க, நீங்க மதீனா நகரத்து வந்து சேருங்களே அப்படின்னு சொல்லி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒவ்வொரு நாளும் அவங்க என்ன செஞ்சாங்க, இங்க வாங்கல, மதீனாக்கு வாங்கலே, மதீனாக்கு வாங்கலன்னு ஊமை அழைப்பே தந்தாங்க. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மக்கத்தை விட்டு மதீனாவுக்கு வருவதற்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. பிறந்த வீடு இருக்கு, பிறந்த ஊர் இருக்கு, அந்த ஊரை விட்டு அடுத்த ஊருக்கு போனால் நமக்கு ம-, மனம் எப்படி கஷ்டப்படும்? ஒரு இருக்கிற வீட்டை வித்துட்டு அடுத்த வீட்டுக்கு போனா கூட மனம் எப்படி கஷ்டப்படும்? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த இடம், பிறந்த இடம், வாழ்ந்த இடம் விட்டுட்டு மக்காவை விட்டு மதீனாவுக்கு வரணும்னு சொன்னா எவ்வளவு மனசு எவ்வளவு கஷ்டப்படும். வரும்போது நடப்பண்ண பாருங்க, நேற்று வாகனம் வந்தது, எல்லாம் ரோடு வசதி எல்லா வசதியும் இருக்கு. இப்ப நடப்பயணமா வந்தாங்க. வ-, வரும்போது திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே வந்தாங்க, தேம்பி தேம்பி அழுது. அப்பதான் சொன்னாங்க, இங்க ஹம்ஜா ரலி அல்லாஹ் என்ன சொல்றாங்க, கண்மணி சின்ன சிறுசாச்சு, அது கால் மண்ணு சுட்டுடமே, எப்படி வருதோ எப்படி நடக்குதோ தெரியல, ரொம்ப கவலைப்படுறாங்க. இங்க அன்சாரி தோழர்கள்லாம் வரவேற்கிறதுக்கு மதீனா நகரத்துல கண்மணியை தேடிக்கொண்டு பைத்து படிச்சு பைத்து படிப்பதற்காக நிக்கிறாங்க. கண்மணியை பார்த்தோம், பைத்தை படித்து உள்ள வர வச்சாங்க. அதான் இன்னைக்கு பாருங்க மக்கால எப்படி இருந்துச்சு, இறைச்சல் கரைச்சல் எங்க பார்த்தாலும் இது. மதீனா நகரம் எப்படி இருக்கு பாருங்க, அமைதியா இருக்கும். ஹரத்து உள்ள கூட ஒரு மூச்சு பேச்சு கூட இருக்காதுங்க. அப்படியே உட்காந்து பாருங்க, அப்படி அமைதியா இருக்கும். இந்த மாதிரி மதீனாவுல, மதீனா போல உலகத்துல வேற எங்கேயும் பார்க்க முடியாது. ரமலானுடைய மாதத்துல மதீனாவுல உள்ள சிறப்பு உலகத்துல எந்த நாட்டிலையும் பார்க்க முடியாது. ரெண்டு ஷஹாபாக்கு, அதாவது மலக்குமாருக்கு போல, ஏ ஹாஜி இங்க வாங்கல, ரெண்டு பக்கமும் ரெண்டு மலக்குமாரு போல சுப்பரா விரிச்சு கொண்டு என்னிடம் வாங்கல, என்னிடம் வாங்கல, உம்ரா நோன்பு திறப்பதற்கு என்னிடம் அழைப்பார்கள். எங்க நின்று? வாசலில் நின்று அழைத்து கொண்டு போய் உங்களை அமர வைத்து அவர் அளவு பார்ப்பார். உங்களோட வயசு மூத்தவரா இருப்பார், அவர் அளவு பார்ப்பார். அவருக்கு நாட்கள் நடக்க முடியாது, அவருக்கு நாக்காளி இருக்காது. ஹாஜி கொஞ்ச நேரம் இருங்க, நான் இந்த நாக்காளி எடுத்து வரேன் பார். எடுத்து வந்து நாக்காளி போடுவார். அதே போல இந்த மதீனா நகரத்துல அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இடம். மதீனாவுல நோம்புடைய காலத்துல மக்காவில கூட அந்த சிறப்பை பார்க்க முடியாது. மதீனாவுல நீங்க உலகத்துல வேற எங்கேயும் பார்க்க முடியாது. ரெண்டு பேரும் ரெண்டு ப-, ரெண்டு பக்கத்திலையும் மலக்குமார் போல நின்று அழைத்து செல்வார்கள். வாங்களே வாங்களே, என்னிடம் வாங்களே, இங்கே உட்காருங்களே என்று நோன்பு துறக்க வைத்து உங்களை அழகு பார்ப்பார்கள். உங்களை நின்று அவர் ரெண்டு பேச்சு பா-, அவர் ஒண்ணு நோன்பு துறக்க நேரத்துல ஒரு சின்ன ஒரு பேச்சு பழத்தை வாயில வச்சுட்டு எல்லாரும் அழகு பார்ப்பார். உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன வேணும், வசதியை செஞ்சு கொடுப்பார். அந்த மாதிரி உள்ள மதீனா நகரம் இது. அன்சாரி தோழர்கள் வாழ்ந்த இடம் இது, வாழ வாழ்ந்த இடம் இது. இப்ப நம்ம வந்துட்டு பத்து நாள் இங்க இருக்குன்னு சொன்னா இந்த பத்து நாள் வக்கத்துக்களை விடாம இன்ஷா அல்லாஹ் த-, இமாம் ஜமாத்தா தொழுவுங்க. அதாவது மக்காவுல தந்த ஒரு லட்சம், மதீனாவுல ஐம்பதனாயிரம் நன்மை. அங்க ஒரு லட்சம், இங்க ஐம்பது. எல்லாமே அல்லாஹ் தஆலா நன்மையை கொடுத்துட்டு தீமையை எடுத்துருவான். ஏன்னு சொன்னா பேச்சுகளை குறைக்கணும், வார்த்தைகளை கு-, நாவுகளை அடக்கணும். நாவு அடக்கம் இல்லைன்னு சொன்னா செஞ்ச அமலுக்கு அர்த்தமே இல்லாம போயிடும். ஏன்னு சொன்னா எல்லா விஷயங்களும் அல்லாஹ் லட்சம் லட்சம் கொடுக்குறான். ஒரு லட்சம் ஒண்ணுக்கு தான், ஒரு தீமை செஞ்சா ஒரு லட்சத்தை எடுத்துடுறான்.
அப்போ நாவுகள் ரொம்ப ரொம்ப பேணுதலாக இருக்கணும். நம்ம ஹஜ்ஜு செய்ய வந்திருக்கோம், ஹஜ்ஜு செய்ய வந்திருக்கோன்னு சொன்னால் நம்ம பேணுதலை ரொம்ப பேணுதல் ரொம்ப பேணுதலாக இருக்கணும். உஹதுடைய கலந்த நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் எல்லாம் காலையில் டிஃபனை நேரத்தில் முடிச்சுட்டு எட்டு மணிக்கெல்லாம் நம்ம பில்டிங்கை உட்காந்துடணும். எட்டு மணிக்கெல்லாம் எட்டு மணிக்கெல்லாம் காலைல உட்காந்து இன்ஷா அல்லாஹ் இன்னொரு குரூப் போகிறாங்க, அதோட சேர்ந்து நம்மளாம் போகிறோம் இன்ஷா அல்லாஹ். எட்டு மணிக்கெல்லாம் காலைல வந்துடணும் இன்ஷா அல்லாஹ். லேட் பண்ணிக்காதுங்க. ஏன்னு சொன்னால் போகிறதுக்கு லோகருக்கு முன்னாடி வரணும், லோகருக்கு இங்கே தொழுவணும். அப்போ என்ன செய்யணும், நம்ம நேரத்தால் போனால் தான் முன்னாடி நம்ம என்ன செஞ்சுக்கணும், ஃபஸ்ட்டு ஒழுவோடு இருக்கணும். எல்லாம் எல்லாம் ஒழுவு செஞ்சுக்கணும். ஏன்னு சொன்னால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் அவங்க இருக்க இடத்துலேருந்து ஒழுவோடு சென்று மஸ்ஜித் கூபாவில் ரெண்டு ரக்காய் தொழுதா என்ன நன்மை, ஒரு உம்ரா செய்யக்கூடிய நன்மை. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒழுவோடு சென்றாங்க. அதே போல நம்மளும் என்ன செய்யணும், ரூம்லேயே ஒழுவு எடுத்துக்கணும். முத முத மஸ்ஜித் கூபாவுக்கு தான் போவோம், வண்டி மஸ்ஜித் கூபாவுக்கு போவோம். கூபாவுக்கு போய் இன்ஷா அல்லாஹ் ஹஜரத் சொன்னது போல அந்த கூபாவில் ரெண்டு ரக்காய் தொழுவோம் இன்ஷா அல்லாஹ். தொழுதுட்டு திரும்ப எந்த நேரம் வருஷம் வெளியே வந்தோடனே எல்லாம் ஒன்றா போயிட்டு ஒன்றா வரணும். ஒன்றா வந்து திரும்பவா மஸ்ஜித் கிப்லத்தின் ரெண்டு கிப்லா உள்ள பள்ளி ஹஜரத் அதுக்கு விளக்கத்தை சொன்னா இன்ஷா அல்லாஹ். அதே போல உஹது மலை போவோம் இன்ஷா அல்லாஹ். சபா மஸ்ஜித் அகல் போர் நடந்த இடம், அதுல இறக்க இறங்க இறக்க விட மாட்டாங்க, அப்படியே சுத்தி காட்டுவாங்க. ஏழு பள்ளி உள்ள இடம் தான் அது. அதான் சபா மஸ்ஜித் சொல்லக்கூடிய இடம். ஏழு பள்ளி உள்ள இடம். இப்ப எல்லாத்தையும் எடுத்துட்டு பெரிய பள்ளி ஒன்று கட்டிட்டாங்க. மற்ற இடம் கீழே ஒரு மூணு பள்ளியை மட்டும் இருக்கு. மேலெல்லாம் மலைக்கு பள்ளி ஏழு பள்ளி. நான்லாம் ஒரு காலத்துல மேலே ஏறியே போயிருக்கேன் அந்த பள்ளியெல்லாம். ஏழு பள்ளியும் தொழுதுருக்கேன் தொண்ணூறுல. ஏன் அப்போ இப்போ எல்லாத்தையும் அடைச்சிட்டாங்க. அடைச்சிட்டு ஒரு பள்ளியை அது மட்டும் வச்சுட்டாங்க இன்ஷா அல்லாஹ். அந்த மாதிரி அந்த இடத்த பார்த்துட்டு உஹதை பார்த்துட்டு இன்ஷா அல்லாஹ் உஹது உஹது கடைசியாக போயிட்டு திரும்ப இப்படியே வந்துடும் இன்ஷா மதினாக்கு. அதனால நீங்கள் எல்லாமே காலையில் கரெக்டான டைமுக்கு கீழே வந்து இறங்கிடுங்க இன்ஷா அல்லாஹ். மற்ற மற்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தெளிவான முறையில் பஸ்ஸில் சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். அதே போல் தெரியாத விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க. அதே போல் ஹஜரத் சொன்னாங்க, அரஃபா மீனா முஸ்தலிஃபா இதே ஒரு பலனை அடையணும்னு சொன்னால் கஷ்டப்பட்டால் தான் ஒரு பலனை அடைய முடியும். லாபம் அதாவது தொழில் வச்சோம்னா தொழில் பொழுதிக்கு வியாபாரம் செஞ்சால் தான் அன்னைக்கு என்ன வியாபாரம்னு பார்க்க முடியும். அதே போல இபாதத்துடைய விஷயங்களிலும் கஷ்டப்பட்டாதான் இபாதத்தை அடைய முடியும். கஷ்டப்படாம சொகுசா இருந்துட்டு சொகுசா செய்யலாம், இபாதத்தை அடைய முடியாது. ஹஜ்ஜி என்றாலே கஷ்டம்தான். அதாவது மீனால ஆட்சி ஆச்சிருப்போம். அதாவது நம்ம வில்லா நம்ம இருக்கக்கூடிய இடத்துல மீனாக்கு போவோம், மீனா எட்டுல இருப்போம், ஒன்பது அரஃபா வருவோம், அரஃபாவிலேருந்து முஸ்தலிஃபாக்கு வந்து வண்டியை விட்டுடுவான். அதுக்கு இடையில நடப்பயணம் தான் நமக்கு நடக்கக்கூடியது தான். நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் ஹஜ்ஜத்தை சொன்னது போல இடையை அடைச்சி அடைச்சி விட்டுருவாங்க. நம்ம இந்த ரூட்டை லொக்கேஷன் போட்டு போவோம், அந்த ரூட் பிளாக்கு. நம்ம ரூம் போவோம் பிளாக்கு, அப்போ சுற்றணும் நாலு கிலோமீட்டரு. இங்கே இந்த ரூட்டில் போகணும் போவோம், அங்கே பிளாக்கு. ஒவ்வொரு வருஷத்துலையும் ஒவ்வொரு ஹஜ்ஜிலையும் ஒவ்வொரு சிரமத்தை பார்த்துருக்கோம். இது நமக்கு புதுசு அல்ல. போன வருஷத்துல ஹஜ்ஜத்து சொன்னது போல பஸ்ஸு, எங்கள் பஸ்ஸுலேயே இன்னொரு குரூப் உட்காந்துருச்சு.
எங்கள் குரூப்பில் உட்காந்து அந்த பஸ்ஸில் என்ன ஆயிடுச்சு, மோர்லிம் வந்து அந்த பஸ்ஸை இறக்கி விட்டுட்டான். எங்களை ஏற்றி உட்கார வைக்கிறது வர வெளியில் பாதியில் ஏசி போச்சு. ஏசி போனாக்கா என்ன செய்ய, எழுபது பேர் ஒரு பஸ்ஸில் இல்லை மே ஹஜ்ஜா வரும்போது பஸ்ஸில் நெல்ல நெச்சு எல்லாம் கத்துது. அப்போ என்ன செய்ய ஹாஜிகள்லாம் அப்படியே யாரும் இறக்கி அங்கேருந்து கொடியை பிடிச்சி நடந்துட்டு லப்பைக்கு ஓதிக்கிட்டே வாங்க கொண்டு பன்னெண்டு மணிக்கு போய் முதல் போய் சேர்க்குறோம். ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஒரு சம்பவம் நடக்குது. அது எந்த நேரத்தில் எப்படின்னு சொல்ல முடியாது. அதுக்காக தான் நாங்கள் எல்லாத்தையும் ஹாஜிகள்கிட்ட சொல்லக்கூடியது, துவா செய்யுங்க, துவா செய்யுங்க. டிராவல்ஸுக்காரங்களும் உஸ்தாதுமார்களும் ஒன்றும் செய்ய முடியாது. இது அல்லாஹ்வுடைய வேலை. இது அல்லாஹ் நாங்கள் சொல்லலாம், யா அல்லாஹ் எங்களுடைய ஹாஜிகளை சிரமம் இல்லாம ஹஜ்ஜு செய்து நல்ல விதமா ஊர் சேர்த்து விட யா அல்லாஹ், அரஃபாவை லேசாக்கடா அல்லாஹ், முஸ்தலிஃபா லேசாக்கடா அல்லாஹ், சைத்தான கல்லடிக்கக்கூடிய லேசாக்கடா யா அல்லாஹ்.
ஆமீன். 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 ஆமீன்.
நாங்க ஒவ்வொரு பக்கத்தையும் நாங்க துவா செய்வோம். ஏண்டா ஹாஜை கொண்டுட்டு வந்துட்டோம் விட்டுட்டு போயிட்டோம் அப்படி இல்லை.
ஆமீன்.
எங்களுக்கு ஹஜ்ஜு முடிகிற வரையிலையும் அந்த துவா தான் அதிகம் வரும். ஏன்னு சொன்னா ஊர்ல வந்துட்டாங்க, டிராவல்ஸில் பணம் கட்டினாங்க, வந்துட்டாங்க, விட்டுட்டு போயிட்டோம் அப்படி இல்லை அர்த்தம். இது ஒவ்வொரு டிராவல்ஸுக்காரங்களுக்கும் அந்த ஒரு இது இருக்கும். ஹஜ் இந்த வருஷம் எப்படி முடிக்க போறோம், எப்படி செய்ய போறோம், எப்படிலாம் நடக்கும். ஏன்டா எல்லா வருஷம் ஒரே சேமா இருந்தது இல்லை. நம்ம ஒரு திட்டம் போட்டு போவோம், அங்கே திட்டம் மாறும். அதான் அல்லாஹ் சொல்லிட்டானே, எனக்கு பொருத்தம் இல்லாதவர்கள் யாராச்சும் ஒரு ஆள் இருந்தாலும் சகிச்சிருவேன்ட்டான் அல்லாஹ். அப்ப எதை யாரும் என்ன நம்புவாங்க, யாரை யாரை சொல்லுவாங்க? சில எத்தனைய சம்பவங்களை நாங்கள் ஒவ்வொரு கட்டத்திலையும் பார்த்துருக்கோம். பாருங்க, அரஃபா மீனாவிலேயும் போவோம், முஸ்லிமை கல்லடிக்கு போவோம். மறுநாள் பார்த்தா மறுநாள் கல்லடிக்கு போகல தண்ணியே கிடைக்காது, அந்த வர கூட கிடைக்காது. அவ்வளோ தண்ணி கிடைக்கக்கூடிய இடம். அதுக்கு பாட்டில் கூட வச்சுக்கோங்க வச்சுக்கோன்னு சொல்லுவோம் நம்ம. ஏன்னா அன்னைக்கு எல்லாம் கிடைக்கும், அரஃபா மீனா முஸ்லிஃபா அன்னைக்கு ஃபுல்லாக கிடைக்கும். மறுநாள் கல்லடிக்கு போகும்போது தண்ணி அடிச்சு வந்தாக்கா அவ்வளோ சிரமங்கள். அந்த கல்லடிக்கிற இடத்துல மீனா டென்ட்டுக்கு வரும்போது அவ்வளோ அவ்வளோ ச சிரமங்கள் இருக்குது. வழியெல்லாம் தண்ணி தண்ணி எட்ட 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 தண்ணி இருக்கும். இடையில தண்ணி தேவைப்படுது. அவங்க என்ன செய்வாங்க, தண்ணியை எட்டு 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 வச்சுருப்பாங்க. இருந்தாலும் இடையில தேவைப்படுது என்ன செய்வாங்க, அப்போ தான் ஹாஜிகள் பாட்டில் வச்சு பிடிச்சிக்கங்க பிடிச்சி குடிங்கன்னு சொல்கிறது. ஏன்னு சொல்ல எல்லா விஷயத்துலையும் கிங்டம் சவுதி அரேபியாவோட அரசு அரஃபா மீனா முஸ்தலிஃபா பாத்ரூம் வசதியிலேருந்து தண்ணி வசதியிலேருந்து இருக்க வசதியிலேருந்து இதே போல் எத்தனை லட்சம் நாற்பது லட்சம் நாற்பத்தஞ்சு லட்சம் ஒவ்வொரு வருஷம் கணக்கில் கொடுக்கக்கூடிய மக்களுக்கு எல்லா வசதியும் இருக்குது. பச்சு ப பசின்னு சொல்லி யாரும் கிடையாது. அந்த இடத்த சுத்தமாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு அல்லாஹ் தாலா அவங்களுக்கு வளத்தையும் தந்து அந்த இடத்த அவ்வளோ சுத்தமாக வச்சிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் ஹஜ்ஜுடைய நேரங்கள் வர வர நெருக்கத்தில் நம்ம தயார்படுத்திக்கணும். இன்ஷா அல்லாஹ் பொற பொறுக்கிறதுக்கு முன்னாடி சொல்லுவோம். அப்போ நீங்கள் உங்கள் உடலை சுத்தப்படுத்திக்கங்க. பொறைக்க பொறைக்க முன்னாடி அடுத்த ஒரு நாள் பயம் சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். நல்ல மற்ற விஷயங்கள் எல்லாம் தெரியலைன்னா கேளுங்க, இது செய்யலாமா செய்யக்கூடாது கேளுங்க. அதை நம்ம சொல்லுவோம். ஹஜ்ஜுடைய விஷயங்கள்ல இப்படி இருங்க, இது செஞ்சுக்கலாம் நல்லதுன்னு சொல்லுவோம். அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கணும் இன்ஷா அல்லாஹ். எல்லா விஷயங்கள் எதுவுமே சரி. இப்போ இப்போ நாளைக்கு ஜியாரத்து போய் முடிஞ்ச உடனே அடுத்தது மறுநாள் காலையில் என்னைக்கு, நாளைக்கு என்ன கிழமை, செவ்வாய்க்கிழமை காலையில் எல்லாம் இரநூத்தி பன்னெண்டு டொய்லெட்ல வந்து நிற்கணும். ஹஜ்ஜிக்கு வந்துடும் லோக்கல் ஜியாரத் எல்லாம் லோக்கல். அந்த ஒரு மணி நேரம் முக்கால் மணி நேரம் தான். இந்த இருக்கு பாரு, இந்த இடம் தான் இது. நம்ம என்ன சொல்ல போகுது, இது ஜன்னத்துல் பக்கி கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடம்.
ஜன்னத்துல் பக்கி.
அந்த பையரா தோட்டம் சொன்னாங்கல்ல, அந்த இடத்த வெளியே இந்த குறிப்பு காட்டுவோம். பையரா தோட்டம் எங்கே இருந்தது, எப்படி சொன்னது, அந்த அனாதை பிள்ளைகள் ரெண்டு குழந்தைகள் எழுதி கொடுத்தது, ரெண்டு சின்ன குழந்தைகள். அது கண்மணி நாயகர் சொல்ல பெரிய வரலாறு. கண்மணி நாயகர் என்ன சொன்னாங்க, அந்த குழந்தை யாரு, எத்தீமுகள். அந்த பிள்ளைங்க சொல்லுது, அந்த பிள்ளைகளுக்கு பதில் சொத்து வாங்கி கொடுண்டாங்க. அந்த பிள்ளைகளை சொல்ல வேண்டாம் வேண்டாம் நீங்கள் வச்சுக்கோங்க அப்படிங்குது. அந்த குழந்தைங்க சின்ன சிறு குழந்தைங்க, அந்த குழந்தை வந்து சொல்லுது. அந்த பையரா தோட்டத்தோட வரலாறு இன்ஷா அல்லாஹ் அந்த சுற்றி காட்டி போகும்போது அன்னைக்கு அந்த இடத்தையும் குறிப்பிட்டு காட்டுவோம்னு சொன்னோம். எதையுமே இங்கே நின்று காட்ட முடியாது, சொல்லலாம் பார்த்துக்கலாம், இது பயான் இருக்கிறத சொல்ல முடியும். இந்த போன வருஷம்லாம் அதுக்கு முதல் வருஷம்லாம் ஹரத்தில் வச்சு பயன் பண்ணுவோம். இப்போ பயன் பண்ணாலும் என்ன மைக்க குடிங்கிட்டு போயிடுறாங்க, வெளியே இது பண்ணி விட்டுறாங்க. அதனால் இது கூட ஹரத்தில் வச்சு கூட செஞ்சுக்கலாம். ஆனால் செய்ய முடியாத காலகட்டம் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா மற்ற மற்ற விஷயங்கள் எல்லாம் எல்லா விஷயங்களையும் தெளிவான முறையில் ஹஜ்ஜு செய்கிற முடியல. நீங்கள் ஒவ்வொரு பக்கத்தும் நீங்கள் துவா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். யா அல்லாஹ் ஹஜ்ஜியை லேசாக்கடா அல்லாஹ், எந்த கஷ்டத்தை விட்டு விடாதயா அல்லாஹ், எந்த சிரமத்தை விட்டு விடாதயா அல்லாஹ், எந்த எங்களை அழைத்தாய் நீ யா அல்லாஹ், ஹஜ்ஜிக்காக நீங்கள் அழைத்தாய் யா அல்லாஹ், நீங்கள் நல்ல விதமாக எங்களை ஹஜ்ஜியை முடித்து விட்டு நல்ல விதமாக சலாமத்தா ஊர் சேர்த்து விட அல்லாஹ். ஒவ்வொரு கட்டத்திலும் நீங்கள் கேட்கணும், துவா கேட்டுக்கிட்டே இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பஸ்ஸில் ஏசி ரிப்பேர் ஆகும், துவா செய்யுங்க. ஆமீன்.
இங்க உட்காருங்க. இந்த வச்சா தான் பத்தம்.
அவருக்கு ஏதாவது அவர் தான் சொல்லணும்.
الحمد لله رب العالمين حمدا كثيرا طيبا مباركا فيه على كل حال. اللهم صل وسلم على رسولك سيدنا ونبينا مولانا محمد وبارك وسلم عليه.
آمين.
اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين.
آمين.
اللهم إنا نسألك من فضلك ورحمتك فإنه لا يملكها إلا أنت.
آمين.
اللهم يا حي يا قيوم برحمتك نستغيث.
آمين.
اللهم أصلح لنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين.
آمين.
يا ذا الجلال والإكرام.
آمين.
اللهم يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين.
آمين. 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 آمين.
ارحمنا برحمتك الواسعة واغفر لنا بمغفرتك الشاملة برحمتك وجودك وكرمك يا رب العالمين.
آمين. آمين. آمين.
اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار.
آمين. آمين.
اللهم وفقنا لما تحبه وترضى واجعل آخرتنا خيرا من الأولى.
آمين. آمين.
اللهم زينا بزينة الإيمان واجعلنا هداة مهتدين يا أرحم الراحمين.
آمين. آمين.
ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னித்தருள்வாயா.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களை பெற்று வளர்த்த அருமையான தாய் தகப்பன் மனைவி மக்கள் உற்றார் உறவினர்கள் யா அல்லாஹ் உலக முஸ்லீம்கள் அனைவர்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயா. யா அல்லாஹ் நிரப்பமான ஈமானை தந்தருள்வாயா. யா அல்லாஹ் ஈமான யகீனை தந்தருள்வாயா. யா அல்லாஹ் ஈமான ஜோதியை உள்ளத்திலும் உடலிலும் பிரகாசிக்க செய்தருள்வாயா. யா அல்லாஹ் மௌத் வரைக்கும் பாவங்கள் செய்து விடாமல் எங்களை பாதுகாத்தருள்வாயா. யா அல்லாஹ் உன்னால் கடமையாக்கப்பட்ட ஃபர்லான சுன்னத்தான அமல்களை யா அல்லாஹ் மௌத் வரைக்கும் விடுபடாமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வாயா. யா அல்லாஹ் நாங்கள் செய்யக்கூடிய அமல்கள் இஹ்லாஸை தந்தருள்வாயா. உனக்காக வேண்டி செய்யக்கூடிய தன்மையை தந்தருள்வாயா. யா அல்லாஹ் அமல்களை செய்து யா அல்லாஹ் பெருமை அடிக்க செய்து விடாதே யா அல்லாஹ். அமலைகளை கொண்டு யா அல்லாஹ் நாங்கள் பெருமை அடித்து விடாமல் யா அல்லாஹ் நீ எங்களை பாதுகாத்தருள்வாயாக.
ஆமீன். ஆமீன்.
ஷைத்தானுடைய குழப்பங்களை விட்டும் யா அல்லாஹ் நீ எங்களை பாதுகாத்தருள்வாயா.
ஆமீன்.
யா அல்லாஹ் முகஸ்துதி என்கிற ஷிர்கை விட்டும் யா அல்லாஹ் நீ எங்களை பாதுகாத்தருள்வாயா.
ஆமீன்.
யா அல்லாஹ் எந்த ஒரு நல்ல காரியத்தை செய்தாலும் யா அல்லாஹ் உனக்காக வேண்டி செய்தோம் செய்கிறோம் என்கிற நம்பிக்கையோடு செய்யக்கூடிய தன்மையை தந்திரு யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ் நீ கிருபையாளன் யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ் நீ சங்கையாளன் யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ் நீ தான் எங்களை படைத்த ரப்பு யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ் நீ தான் எங்களை பரிபாலித்துக் கொண்டிருக்கிறாய் யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ் இந்த ஹஜ் இந்த ஆண்டுடைய ஹஜ்ஜுக்காக எங்களை நீ பொறுக்கி எடுத்திருக்கிறாய் யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ் எங்களை விட எத்தனையோ திறமைசாலிகள் இருக்கிறார்கள் யா அல்லாஹ்.
ஆமீன்.
எத்தனையோ பலசாலிகள் இருக்கிறார்கள் யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ் பண பண பலம் உள்ளவர்கள் இருக்கிறார்கள் யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ் வாரெல்லாம் இருக்கத்தக்க எங்களை பொறுக்கி எடுத்து யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ் இந்த மண்ணுக்கு நீ அனுப்பி வைத்திருக்கிறாய் யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ் உனக்கு நன்றி செலுத்துகிறோம் யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ் உன்னை பாராட்டுகிறோம் யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ் உன்னுடைய நிஅமத்துகளுக்கு நன்றி செலுத்துகிறோம் யா அல்லாஹ்.
ஆமீன்.
மௌத் வரைக்கும் யா அல்லாஹ் மாறு செய்து விடாமல் எங்களை பாதுகாத்தருள்வாயா.
ஆமீன்.
யா அல்லாஹ் நாங்கள் உயர்தரமான ஹஜ்ஜை செய்ய இருக்கிறோம் யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ் மக்காவுடைய அமல்களை முடித்துக் கொண்டு மதீனாவுடைய மண்ணுக்கு வந்திருக்கிறோம் யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ் பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஜியாராவை முடித்தவர்களாக இருக்கிறோம் யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ் இன்னும் மேலதிகமான ஜியாராக்களை செய்ய இருக்கிறோம் யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ் இவைகளை எல்லாம் முடித்துக் கொண்டு பிறை நாலு அல்லது ஐந்திலே யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ் இங்கிருந்து ஹஜ்ஜுக்காக இஹ்ராம் கட்டி யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ் புனிதமான மக்காவை நோக்கி நாங்கள் செல்ல இருக்கிறோம் யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ் அந்த தினத்திலிருந்து யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ் பல சிரமங்களை நாங்கள் கடந்த காலங்களில் சந்தித்திருக்கிறோம் யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ் அதை வைத்து உன்னிடத்திலே கேட்கிறோம் யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ் சிரமம் இல்லாத ஹஜ்ஜு கிடையாது யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ் எந்த அளவுக்கு சிரமமா அந்த அளவுக்கு தான் நீ கூலியை அதிகப்படுத்தி வைத்திருக்கிறாய் யா அல்லாஹ்.
ஆமீன்.
நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம் யா அல்லாஹ்.
ஆமீன்.
இருந்தாலும் எங்களோட உடல் பலகீனமாக இருக்கிறது யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ் எங்களோட ஜாயிண்டுகள் பலகீனமாக இருக்கிறது யா அல்லாஹ்.
ஆமீன்.
நடக்க முடியாதவர்கள் இருக்கிறோம் யா அல்லாஹ்.
ஆமீன்.
சக்கரை வியாதியோடு உள்ளவர்கள் இருக்கிறோம் யா அல்லாஹ்.
ஆமீன்.
ஹார்ட் வியாதியோடு உள்ளவர்கள் இருக்கிறோம் யா அல்லாஹ்.
ஆமீன்.
சொல்ல முடியாத எத்தனையோ நோய்களை சுமந்த நிலைமையில் இருக்கிறோம் யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ் இது போன்ற சூட்டை நாங்கள் அனுபவித்தது கிடையாது யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ் இப்படியான வியர்வை சந்தித்தது கிடையாது யா அல்லாஹ்.
ஆமீன்.
இப்படி இப்படியான ஒரு நிலைமையிலே யா அல்லாஹ் ஹஜ்ஜுடைய அமல்களை செய்ய இருக்கிறோம் யா அல்லாஹ்.
ஆமீன். ஆமீன்.
யா அல்லாஹ், நான் எங்கள் இந்த பலகீனமான அடியார்களை நீ கபூல் செய்து கொள்வாயா.
ஆமீன்.
எங்களுடைய ஹஜ்ஜுடைய எல்லா பிரயாணங்களையும் இலகுவாக்கி தந்தருள்வாயா.
ஆமீன்.
யா அல்லாஹ், ஹஜ்ஜுடைய சஃபர்களை சலாமத்தாக்கி தந்தருள்வாயா.
ஆமீன்.
யா அல்லாஹ், ஹஜ்ஜுடைய அமல்களை நிறைவேற்றக்கூடிய உடம்புடைய சக்தியை தருவாயா.
ஆமீன்.
மனசுலே நல்ல தைரியத்தை தருவாயா.
ஆமீன்.
யா அல்லாஹ், நல்ல உற்சாகத்தை தருவாயா.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்க எந்த சந்தர்ப்பத்திலும் தளர்ந்து விடாமல் யா அல்லாஹ், யா அல்லாஹ், உற்சாகத்தோடு தைரியத்தோடு யா அல்லாஹ் அந்த அமல்களை நிறைவேற்ற நீ தௌஃபீக் செய்வாயா.
ஆமீன். ஆமீன்.
யா அல்லாஹ், மினாவுடைய பிரயாணம் என்பது கஷ்டமானது யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், மினா இந்த அரஃபாவுக்கு போது அதை விட கொஞ்சம் சிரமம் யா அல்லாஹ்.
ஆமீன்.
அரஃபாலிருந்து முஸ்தலிஃபாவுக்கு போறது அதை விட ரொம்ப சிரமம் யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், முஸ்தலிஃபாலிருந்து மினாவுக்கு நட அவரவர் இருக்கிறது யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், மினாவிலிருந்து ஜமராத்துக்கு நடக்க இருக்கிறது யா அல்லாஹ்.
ஆமீன்.
ஜமராத்தை முடித்துக் கொண்டு மீண்டும் மினாவுக்கு வர இருக்கிறோம் யா அல்லாஹ்.
ஆமீன்.
அதுக்கு பின்னால் ஹஜ்ஜுடைய தவாப் செய்ய இருக்கிறோம் யா அல்லாஹ்.
ஆமீன்.
ஹஜ்ஜுடைய சாயை செய்ய இருக்கிறோம் யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், தவாஃபுல் விதாவை செய்ய இருக்கிறோம் யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், இப்படி அந்த ஐந்து ஆறு எட்டு தினங்கள் யா அல்லாஹ், யா அல்லாஹ், உனக்காக வேண்டி தியாகம் செய்யப்படக்கூடிய தினங்கள் யா அல்லாஹ்.
ஆமீன். ஆமீன்.
யா அல்லாஹ், அந்த தினங்கள்ல யா அல்லாஹ் எங்களுக்கு அந்த அமல்கள் செய்யக்கூடிய தடையாக எந்த வருத்த வாதங்களையும் தந்து விடாதே யா அல்லாஹ்.
ஆமீன்.
எந்த வியாதிகளையும் ஏற்படுத்தி விடாதே யா அல்லாஹ்.
ஆமீன்.
எந்தெந்த இடங்கள்ல என்னென்ன அமல்கள் செய்ய வேண்டுமோ யா அல்லாஹ், அந்த இடங்கள் நாம் சிறப்பான முறையில் யா அல்லாஹ் நாங்கள் நிறைவேற்ற நீ தௌஃபீக் செய்திரு யா அல்லாஹ்.
ஆமீன். ஆமீன்.
யா அல்லாஹ், நீ இரக்கமுள்ள ரப்பு யா அல்லாஹ்.
ஆமீன்.
தாயை விட பல மடங்கு இரக்கமுள்ள ரப்பு யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், நூறு கொலை செய்த மனிதர்களை நீ மன்னித்த ரப்பு யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், அப்படியான பாவங்கள் அநியாயங்கள் நாங்கள் செய்யல யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், சின்ன சின்ன தவறுகள் செஞ்சிருக்கிறோம் யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், காணும் இடத்துல மன்றாடுகிறோம் யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், கெஞ்சி கேட்கிறோம் யா அல்லாஹ்.
ஆமீன்.
எத்தனையோ லைலத்துல் கத்ர்ல கேட்டிருப்போம் யா அல்லாஹ்.
ஆமீன்.
எத்தனையோ ஜும்மாவுடைய இரவுகளை கேட்டிருப்போம் யா அல்லாஹ்.
ஆமீன்.
எத்தனையோ பராத்துடைய இரவுகளை கேட்டிருப்போம் யா அல்லாஹ்.
ஆமீன்.
எத்தனையோ கூட்டான துஆக்கள்ல தௌபா செஞ்சிருப்போம் யா அல்லாஹ்.
ஆமீன்.
தனிப்பட்ட முறையில அழுதிருப்போம் யா அல்லாஹ்.
ஆமீன்.
இப்போதும் அழுகிறோம் யா அல்லாஹ்.
ஆமீன்.
இப்போதும் கெஞ்சுறோம் யா அல்லாஹ்.
ஆமீன்.
இப்போதும் உன்னிடத்துல மன்றாடுகிறோம் யா அல்லாஹ்.
ஆமீன்.
உன்னை விட்டா வேற ரப்பே எங்களுக்கு கிடையாது யா அல்லாஹ்.
ஆமீன்.
உன்னை விட்டா மன்னிப்பதற்கு தகுதியான வேறு யாரும் இல்லை யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், நீ அடியார்களை மன்னிக்க கூடிய ரப்பு யா அல்லாஹ்.
ஆமீன்.
அடியார்கள் செய்த தவறுகளை எல்லாத்தையும் மன்னிக்கிற ரப்பு யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், நாங்கள் கெஞ்சுறோம் யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், நாங்கள் கதறுகிறோம் யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், நாங்கள் பதறுகிறோம் யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், நீ எங்களை மன்னி- இந்த இடத்துல மன்னிக்கல யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், மன்னிப்பதற்கு வேறு இடம் கிடையாது யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், இந்த சிறப்பான இடத்துல எங்களை மன்னிச்சுக்கோ யா அல்லாஹ்.
ஆமீன்.
நபியுடைய பரக்கத்தை கொண்டு எங்களை மன்னிச்சுக்கோ யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், நபியுடைய பரக்கத்தை கொண்டு எங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், இந்த நபி எங்களுக்காண்டி பாவமன்னிப்பு தேடிக்கிறாங்க யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்காண்டி கபர்ல மன்னி பாவ மன்னிப்பு தருவாங்க யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், நாளை சிராத்தல் முஸ்தகீம்ல எங்களுக்கு மன்னிப்பு தருவாங்க யா அல்லாஹ்.
ஆமீன்.
நாளை மஹ்ஷர் மைதான்ல எங்களுக்கு மன்னிப்பு தருவாங்க யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், அந்த நபியுடைய தர்பார்ல உன்னிடத்துல கையேந்திருக்கிறோம் யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், நீ எங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், நீ மன்னிச்சால் நாங்க பாக்கியசாலிகள் யா அல்லாஹ்.
ஆமீன்.
நீ மன்னிக்காவிட்டால் நாங்கள் உன்னுடைய அடியார்கள் யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், நீ நீ மன்னிப்பதை விரும்புகிறாய் யா அல்லாஹ்.
ஆமீன்.
மன்னிப்பு கேட்பதை விரும்புகிறாய் யா அல்லாஹ்.
ஆமீன்.
உன்னுடைய அடியார்களாய் நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம் யா அல்லாஹ்.
ஆமீன்.
நாங்கள் தவறு செய்து விட்டோம் யா அல்லாஹ்.
ஆமீன்.
தப்பு செய்து விட்டோம் யா அல்லாஹ்.
ஆமீன்.
இந்த நாளையில நாங்கள் மறுக்கல யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ் அரஃபாவுல தரிக்க செஞ்சிரு யா அல்லாஹ், மினாவுல தரிக்க செஞ்சிரு யா அல்லாஹ், முஸ்தலிஃபாவுல தரிக்க செஞ்சிரு யா அல்லாஹ், ஜமராத்தை லகுவாக்கி தந்துரு யா அல்லாஹ். எந்தெந்த இடங்கள்லாம் நீ மன்னிப்பதாக வாக்களித்திருக்கிறாய் யா அல்லாஹ், அந்த இடங்கள்லாம் உன்னோட மேலான மன்னிப்பை எங்களுக்கு தந்து ரஹ்மானே, மேலான மன்னிப்பை நசீபாக்கி ரஹ்மானே. யா அல்லாஹ், நீ எங்களை மன்னிக்கிறதால உனக்கு எந்த லாபமும் நட்டமும் கிடையாது யா அல்லாஹ். நீ மன்னிச்சால் நாங்க பாக்கியசாலிகள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ மன்னிக்காவிட்டால் நாங்கள் உன்னுடைய அடியார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ மன்னிச்சால் யா அல்லாஹ் நாங்கள் பாக்கியசாலிகள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ எங்களை மன்னிச்சுக்கோ யா அல்லாஹ், நீ எங்களை பொருந்திக்கோ யா அல்லாஹ். உன்ட சந்தோஷத்தை தாயா அல்லாஹ், உன்ட அன்பு தான் எங்களுக்கு முக்கியம் யா அல்லாஹ், உன்ட அன்பு சந்தோஷம் தான் முக்கியம் யா அல்லாஹ். உலகத்துல எத்தனையோ கோடான கோடியை கண்டாலும் யா அல்லாஹ், யா அல்லாஹ் உன்ட அன்புக்கு முன்னால் எதுவுமே ஜீரோ யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய அன்பை எங்களுக்கு சொந்தமாக்கி தந்துரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களோட மனைவி மக்கள் ரஹ்மத் செய்திரு யா அல்லாஹ், எங்களோட பிள்ளை குட்டிகளை பரக்கத் செய்திரு யா அல்லாஹ், எங்களோட வியாபாரங்களை பரக்கத் செய்திரு யா அல்லாஹ், எங்களோட பெற்றோர்களுக்கு ரஹ்மத் செய்திரு யா அல்லாஹ். இன்று எங்களோட எத்தனையோ பெற்றோர்கள் இல்லை யா அல்லாஹ், கபரின் பக்கம் வந்து விட்டார்கள் யா அல்லாஹ், உன்னுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் யா அல்லாஹ். இந்த சந்தோஷமான காட்சியை பார்ப்பதற்கு யா அல்லாஹ் எங்கள் எத்தனையோ பெற்றோர்கள் கண்ணுக்கு முன்னால் இல்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த சந்தோஷமான காட்சியை யா அல்லாஹ் அவருடைய கபருக்கு காட்டி யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்காண்டி சிரமப்பட்டு யா அல்லாஹ் எங்களை கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கியவர்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு அவர்கள் எவ்வளவு துஆ செஞ்சிருப்பார்கள் போலும் யா அல்லாஹ். அதனால தான் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த பெற்றோர்களுக்கு ரஹ்மத்து செய்திரு யா அல்லாஹ், அவர்களோட அந்தஸ்தை உயர்த்திரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்க சின்ன பிள்ளைகளா இருக்கிற நேரத்தில் யா அல்லாஹ் எங்களை எப்படி சிரமப்பட்டு வளர்த்தாங்களோ யா அல்லாஹ், எங்களுக்கு எப்படி இரக்கம் காட்டி வளர்த்தாங்களோ யா அல்லாஹ், அது போல அந்த பெற்றோர்களுக்கு யா அல்லாஹ் நீ இரக்கம் காட்டுடு யா அல்லாஹ். ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. யா அல்லாஹ், அவர்கள் பாவம் செய்திருந்தால் மன்னிச்சிரு யா அல்லாஹ், அவர்களை தண்டித்திடாதே யா அல்லாஹ், அவர்களை தண்டித்திடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை கண்ணுக்கு முன்னாலே ஏதோ ஒன்று நடந்துட்டா நாங்க துடிப்போம் யா அல்லாஹ், நாங்க பதறுவோம் யா அல்லாஹ், பார்த்து கொண்டிருக்க மாட்டோம் யா அல்லாஹ். இப்ப எந்த நிலைமையில இருக்கிறாங்க எங்களுக்கு தெரியாது யா அல்லாஹ். அவர்களை சீதேவிகள் யா அல்லாஹ், அவர்கள் நல்லவர்கள் யா அல்லாஹ், அவர்களை நீ மன்னிச்சுக்க யா அல்லாஹ், இரக்கம் காட்டுடு யா அல்லாஹ். சில பெற்றோர்கள் ஹயாத்தோடு இருக்கிறாங்க யா அல்லாஹ், அவர்களுக்கு சரீர சுகத்தை கொடுத்துரு யா அல்லாஹ், நீண்ட ஆயுள நசீபாக்கிற யா அல்லாஹ், நீண்ட ஆயுள நசீபாக்கு யா அல்லாஹ். அவர்களுக்கு ஹித்மத் செய்யக்கூடிய பாக்கியத்தை தாயா அல்லாஹ், அவர்களுக்கு கை கால் உண்டிடக்கூடிய பாக்கியத்தை தாயா அல்லாஹ், அவர்களை குளிப்பாட்டக்கூடிய பாக்கியத்தை தாயா அல்லாஹ், அவர்களுக்கு செலவு சித்தாயங்கள் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை தாயா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை யா அல்லாஹ் எங்களுக்கான துஆ செய்யக்கூடிய பாக்கியத்தை தாயா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த பெற்றோர்களை யா அல்லாஹ் கண் குளிர பார்க்கக்கூடிய பாக்கியத்தினை தாயா அல்லாஹ். நாங்கள் அவர்கள் பொருந்திக் கொண்டால் தான் நீ எங்களை பொருந்திக் கொள்வாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்கள் எங்களை கோபிச்சா நீ கோபிச்சிடுவாய் யா அல்லாஹ். அப்படி அந்த நிலைமையில நீ ஆக்கிறாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய அன்பான பிள்ளைகள் யா அல்லாஹ் அவர்களை சீதேவிகள் ஆக்கிறியா அல்லாஹ், நல்ல அறிவை கொடுத்துறியா அல்லாஹ், நல்ல ஒழுக்கத்தை கொடுத்துறியா அல்லாஹ், நல்ல பண்பாட்டை கொடுத்துறியா அல்லாஹ், தீனுக்கு உதவியாளர்கள் ஆக்கிறியா அல்லாஹ், துனியாவுக்கும் தீனுக்கும் பிரயோசனம் உள்ளவர்கள் ஆக்கிறியா அல்லாஹ், எங்களுக்காக துஆ செய்யக்கூடியவர்கள் ஆக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை மூத்தையும் ஹயாத்திலும் யா அல்லாஹ் எங்களை துஆ செய்யக்கூடிய பிள்ளைகளாக யா அல்லாஹ் எங்களோட பிள்ளைகளை நீ ஆக்கி தந்துரியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களோட ஜனாசாக்களை தொழுவிக்கக்கூடிய ஆண் பிள்ளைகளை ஆக்கி தந்துரியா அல்லாஹ். யா அல்லாஹ், குர்ஆன ஹதீஸ இமாம்களுடைய சொல்களை எடுத்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாக, அதே நேரத்தில் டாக்டர்களாக, வைத்தியர்களாக, இன்ஜினியர்களாக, யா அல்லாஹ் நல்ல தொழிலதிபர்களாக, சமூக சேவையாளர்களாக ஆக்கி தந்துரியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களோட உடன் பிறந்த சகோதரங்கள் யா அல்லாஹ், எங்களோட அண்ணன் தம்பிமார், அக்கா தங்கச்சிமார் யா அல்லாஹ், இவர்களுக்கெல்லாம் நீ ரஹ்மத்து செய்திரியா அல்லாஹ். யாருக்கெல்லாம் இந்த பாக்கியம் நீ கொடுக்க இல்லையா அல்லாஹ், அவர்களுக்கெல்லாம் இந்த பாக்கியங்களை நசீபாக்கி தந்துரியா அல்லாஹ். எங்களை விட்டு யா அல்லாஹ் மூத்தா கபர்ல வாழ்றாங்களே யா அல்லாஹ், அந்த கபராளிகளுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து யா அல்லாஹ், எங்களுடைய கபரை அவருடைய கபரை சொர்க்க பூஞ்சோலை ஆக்கி தந்துரியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களோட மனசுல நிம்மதியை தாயா அல்லாஹ், எங்களோட உடம்புல நல்ல ஆரோக்கியங்களை தாயா அல்லாஹ். எத்தனையோ ஆயிரக்கணக்கான தேவைகளோடு வந்திருக்கிறோம் யா அல்லாஹ். எங்களோட தேவைகளை ஒவ்வொன்றாக சொல்லி உன்கிட்ட கேட்கணும் அவசியம் இல்லை யா அல்லாஹ். நீ எங்களோட தேவைகளை ஹாஜத்துகளை நிறைவேற்றி தாயா அல்லாஹ். யா அல்லாஹ், கடன் இல்லாத வாழ்க்கையை தந்துரியா அல்லாஹ். எங்களோட தொழில்களில் பரக்கத்து செய்திரியா அல்லாஹ். ஹலாலான வியாபாரம் ஆக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், என்னென்ன உத்தியோகங்கள் செய்கிறோம் யா அல்லாஹ், அத்தனையிலும் யா அல்லாஹ் ஹலாலான விடயங்களை தந்துரியா அல்லாஹ். ஹராத்தை விட்டும் எங்களை பாதுகாத்திரியா அல்லாஹ். பாவங்களை விட்டும் யா அல்லாஹ் எங்களை பாதுகாத்திரியா அல்லாஹ். அமல்கள் செய்வதில் சந்தோஷத்தை தாயா அல்லாஹ். பாவம் செய்யறதுல வெறுப்பை உண்டாக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களோட எல்லா விஷயங்களையும் நீ உன்னுடைய மேலான உதவியை சொந்தமாக்கி தந்துரியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய எல்லா விதமான தேவைகளை பூர்த்தியாக்கி தந்துரியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய குறுகிய வாழ்க்கை எவ்வளவு காலம் வாழ போறோம்னு தெரியாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், எஞ்சிருக்கக்கூடிய வாழ்க்கையை யா அல்லாஹ் நீ சிறப்பாக்கி தந்துரியா அல்லாஹ். யார் இடத்துல கையேந்தக்கூடிய நிலைமை உண்டாக்கிறாரே யா அல்லாஹ். யா அல்லாஹ், எந்த தேவை வந்தாலும் உன்னிடத்துல கையேந்தி யா அல்லாஹ், உன்னுடைய ஹசானாவிலிருந்து யா அல்லாஹ் உன்னுடைய மேலான உதவியை பெற்ற நல்லவர்களாக யா அல்லாஹ் எங்களை நீ வாழ செஞ்சிரியா அல்லாஹ். எங்களோட கடைசி முடிவுகளை அழகாக்கி தந்துரியா அல்லாஹ். கலிமா தய்யிபா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற மனமான கலிமாவை சொன்னவர்களாக, சுவர்க்கலோக காட்சியை கண்டு மனமகிழ்ச்சி அடைந்தவர்களாக யா அல்லாஹ், மலக்களுடைய சுப செய்திகளை பெற்றவர்களாக, ஈமானோடு உதுவோடு சிரித்த நிலைமையில் யா அல்லாஹ் எங்களோட ரூஹனை கைப்பற்றி விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எப்படி யா அல்லாஹ் உன்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த அயல் பாகத்திலிருந்து கேட்கிறோம் யா அல்லாஹ், எப்படி அவர்களுடைய சூழ சுஹபத்தில் இருக்கிறோம் யா அல்லாஹ், இது போன்ற மேலான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே யா அல்லாஹ் எங்களோட உயிருக்கு மேலான கண்மணியான ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் அருமையான சஹாபாக்கள், எங்களுடைய பெற்றோர்கள், மனைவி, பிள்ளைகள், கணவன்மார்களோடும் எங்களுடைய உடன் பிறந்த சகோதரர்கள் சகோதரிகளோடும் ஒன்றாக வாழக்கூடிய பாக்கியத்தினை தந்தருள்வாயாக. ஏழைகளின் துஆக்களை நீயே கபூல் செய்தருள்வாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா யா ரப்பனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்ப இர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. வஸல் وسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.